ஒரு பெரிய காடு. அந்த காட்டுல நிறைய இந்த மாதிரி நம்மளோட சேட்டையோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வாழ்ந்துட்டு வந்தாங்க. சேட்டையை அந்த காட்டுல இருந்தா பிடிச்சிட்டு வந்தோம். ஸோ அந்த பெரிய காட்டுக்குள்ள சேட்டையோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு நாள் திடீர்னு ஒரு பெரிய வியாதி வந்துருச்சு. காட்டுல இருக்கிற சேட்டையோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாரும் ஒரு பெரிய வியாதி வந்துருச்சு. குரங்குகளுக்கெல்லாம் என்னாச்சு? நம்ம ஊர்ல இப்ப கொரோனா வந்துச்சு இல்லையா கொஞ்ச நாள் முன்னாடி? அப்ப என்ன பண்ணாங்க, நிறைய பேர் இறந்து போயிட்டாங்களா? அப்ப ஊசி போட்டு எல்லாம் பண்ணி தான் ரெடி ஆகி வந்தோம். அந்த மாதிரி காட்டுக்குள்ள யார் என்ன பண்ணுவாங்க, யாரும் டாக்டர்ஸ் எல்லாம் இல்லைங்கிறதுனால நிறைய குரங்கு செத்து போச்சு. அப்ப இந்த சேட்டையோட ஃப்ரெண்டு பேர் கீக்கி. ஃப்ரெண்டு பேர் என்ன? அப்ப கீக்கி சொல்லிச்சான், இப்படியே எல்லாரும் செத்துட்டு இருந்தா நம்ம காட்டுல இருக்கிற எல்லா குரங்குகளும் செத்து போயிடணும், அதனால எனக்கு ஒரு ஃப்ரெண்டு டாக்டர் தெரியும், அவரை போய் நான் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொன்ன உடனேயும் சரின்னு சொல்லி கடல் கடந்து நல்லா போட்டெல்லாம் வச்சு தூரமா இருக்கிற டாக்டர் கூப்பிடுறதுக்காக போறாங்க. அந்த டாக்டரோட பேரு டூ லிட்டில். டாக்டரோட பேர் என்ன? Two little. Two little டாக்டரை பாக்குறதுக்காக கடல் கடந்து போறாங்க. அங்க போனா அந்த டாக்டர் வந்து மிருகங்களுக்கெல்லாம் விலங்குகளுக்கெல்லாம் வைத்தியம் பார்க்குற ஒரு டாக்டர். அவருக்கு அப்படியே கியூல நிக்கிறாங்க. ஒருத்தர் கோழியை தூக்கிட்டு நிக்கிறாங்க, ஒருத்தர் ஆட்டை தூக்கிட்டு நிக்கிறாங்க, ஒருத்தர் கிளியை தூக்கிட்டு நிக்கிறாங்க. எல்லாரும் லைனா நிக்கிறாங்க. நம்ம கீக்கி போய் கடைசியில நின்றுச்சு. எப்படா எல்லாம் போவாங்கன்னு கொஞ்சம் கொஞ்சமா போய் கொஞ்சம் கொஞ்சமா போய் கடைசியா டாக்டர் கிட்ட போன உடனே டாக்டர் பார்த்து கீக்கி அடையாளம் கண்டுபிடிச்சாரு. ஏ கீக்கி, இங்க எங்க வந்த நீ? அவ்வளவு தூரத்துல இருந்து எப்படி வந்த? டாக்டர், எங்க காட்டுக்குள்ள என்னாச்சு தெரியுமா? என்னாச்சு என்னாச்சு தெரியுமா? எல்லாருக்கும் வியாதி வந்து சத்து சத்து போறாங்க, நாங்க என்ன பண்ண தெரியல, ப்ளீஸ் நீங்க எப்படியாவது எங்க காட்டுக்கு வாங்கல அப்படின்னு கேட்ட உடனேயும், ஓஹோ காட்டுக்கு வரணுமா, ஆனா இங்க இருக்கிறவங்களெல்லாம் யாரு பாக்குறது, ப்ளீஸ் டாக்டர் ஒரு வாரம் மட்டும் வந்து இருந்துட்டு போயிருங்க டாக்டர், எங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க. சரி சரி, இவ்வளோ பாவமா கேட்குறேன், எனக்கு ரொம்ப பாவமா இருக்குது, சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. டாக்டரோட டாக்டர் ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் வந்தாங்களா. யார் அப்படின்னா டப் டப் அப்படிங்கிற ஒரு வாத்து. எப்படி அந்த வாத்து பேர் என்ன? அது எப்படி கத்தும்? Back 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 பேக்னு கத்திட்டு டாக்டரோட வந்துச்சு. இன்னொரு டாக்டரோட இன்னொரு ஃப்ரெண்ட் என்ன தெரியுமா? யார் தெரியுமா? லொல்லொல். அந்த டாக் பேர் என்ன தெரியுமா? இன்ஜூலின். இன்ஜூலின். அந்த டாக்டர் பேர் என்ன? இவங்க ரெண்டு பேரும் டாக்டர் கூடவே வந்தாங்களா. இவங்க கடல்ல வந்து போட்ல ஏறி உட்காந்து யார் யார் வந்தாங்க? டாக்டர் டூ லிட்டில், இன்ஜுலின், இன்ஜுலின் நாய்க்குட்டி, அப்புறம் டப் டப் வாத்து, அப்புறம் கீக்கி, நம்ம கீக்கி குரங்கு. 4 பேரும் சேர்ந்து அந்த போட்ல நல்லா வந்துகிட்டே இருந்தாங்களா. கரெக்டா அந்த காட்டுக்கிட்ட வந்து சேரும்போது ஒரு பெரிய புயல் அடிச்சு ஒரு பாறையில போய் அந்த போட் மோதி எல்லாம் தண்ணிக்குள்ள விழுந்துட்டாங்களா.